ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோன்னா கோபி மசாலா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு அரை கிலோ சைஸில் காலிஃப்ளவர் எடுத்திருக்கோம். காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு முக்கால் பதம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து மாற்றி வச்சுட்டு சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிக்கிறோம். கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கு, அதை கட் பண்ணி போட்டுட்டு அப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு பொன்னிறமாக வ வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் பொன்னிறமாக வந்த அப்புறம் பொ பொன்னிறமாக வந்த அப்புறம் நமக்கு தேவையான ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பெரிய அதையும் சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு அது வதங்கி வந்த அப்புறம் தேவையான மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், லைட்டாக ஜீரகத்தூள், இந்த மூணையும் ஆட் பண்ணி அதுவும் ரொம்ப நல்லா வதக்கி விட்றோம். அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் மாறணும். மசாலா ஸ்மெல்லெல்லாம் மாறின அப்புறம் நம்ம இதுக்கு தேவையான சிலவங்க என்ன பண்ணலான்னா கரம் மசாலாயும் போடலாம். விருப்பம் இருந்தால் போட்டுங்க. நான் கரம் மசாலா போடலை. அப்புறம் நமக்கு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சு காலிஃப்ளவரை போட்டுட்டு அது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் டு டென் மினிட் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வச்சோன்னா நமக்கு தேவையான கோபி மசாலா ரெடி ஆயிரும். அப்படி இது வேறு விதமாகவும் செய்யலாம். அது மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் க கரம் மசாலா போட்டும் பண்ணலாம். அது இன்னொரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசை, சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ஓகே, நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய்.